Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான Snacks எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதோட ரொம்ப ஹெல்த்தியுங்க. நம்ம சத்து மாவு இருக்குது இல்லை, சத்து மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் ஒரு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதோட அரை கப் வந்து மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா நம்ம சமை சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதோட நான் வந்துட்டு ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட நான் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், ரொம்பலாம் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? நம்ம கரெக்டாக நம்ம போண்டா மாதிரி நம்ம இப்போ வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டே அந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலையும் சூ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வாவ், டேஸ்டியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து சத்து மாவு தனியாக கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோடு நம்ம சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் இந்த கெச்சப்போட தொட்டு சாப்பிடும்போது சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.